அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு. வளர்பிறை திங்கட்கிழமையில் ஒரு ரகசியம் இருக்கிறது. அந்த வளர்பிறை திங்கட்கிழமையில் ஒரு இருக்கின்ற ரகசியத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம். அப்போ வளர்பிறை திங்கட்கிழமையில் நீங்கள் என்ன செய்யணும்? காலையில் சீக்கிரமே ஒரு 5 மணிக்கெலாம் குளிச்சுட்டு 6 மணிக்கு சூரிய உதயத்திலிருந்து சூரியன் வரையும் இப்போ வந்து இப்போதைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து 6:40ன்னு நினைக்கிறேன். சூரிய உதயம் 6:40. அந்த 6:40க்கு மேலே 1 மணி நேரம் திங்கட்கிழமையில் வந்து என்ன சொன்னால் சந்திர ஓரை கண்டிப்பாக இருக்கும். அந்த சந்திர ஓரையில் வந்து நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த 20 ரூபா நோட்டு இருக்குது பார்த்தீங்களா? 20 ரூபா நோட்டில் வந்து என்ன சொன்னால் ஒரு சிவப்பு கலர் ஒரு நோட்டு ஒன்று இருக்குது, இன்னும் புழக்கத்தில் இருக்குது. 20 ரூபா நோட்டில் வந்து சிவப்பு கலர் நோட்டு வந்து ஒன்று இருக்குது. ஆனால் நல்லாயிருக்கும், கொஞ்சம் அகலமாக இருக்கும். இப்போ இருக்கிற பச்சை கலரில் இருக்குது. அந்த நோட்டு எடுக்கக்கூடாது, அந்த நோட்டு வேண்டாம். 20 ரூபா நோட்டில் வந்து சிகப்பு கலர் வந்து என்ன சொன்னால் நோட்டு ஒன்று இருக்குது. அதை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சிங்க. அதில் என்ன நம்பர் இருக்குது, ஏது நம்பர் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதில் வந்து என்ன சொன்னாங்கன்னா 3 நோட்டு ரெடி பண்ணணும். முதல் நாளே ரெடி பண்ணி வச்சிடணும். ஞாயிற்றுக்கிழமையே தேடி பிடிச்சி 20 ரூபா நோட்டு ஒரு 3 நோட்டு சிவப்பு கலர் நோட்டாக இருக்கும். அது பழங்காலத்து நோட்டு. அந்த பழங்காலத்து நோட்டை வந்து நீங்கள் 3 இது வாங்கி முதல் நாள் நைட்டே பூஜை ரூமில் வச்சுருங்க. பூஜை ரூமில் வச்சுட்டு மறுநாள் சூரிய உதயத்திலிருந்து 1 மணி நேரம், 1 மணி நேரத்துக்குள்ளே சந்திர ஓரை ஓடிக்கிட்டு இருக்கும். முதல் ஓரை திங்கட்கிழமை வளர்பிறை திங்கள் சந்திர ஓரை ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த சந்திர ஓரையில் என்ன செய்யணும்? உங்கள் பர்ஸில் ஒன்று வைங்க, உங்கள் பீரோவில் ஒன்று வைங்க. பர்ஸு பீரோ உங்களுக்கு தேவைப்பட்ட இடங்களில். இப்போ செல்லில் கூட என்ன சொன்னான்னா மடித்து உங்கள் பார்வையில் படுறபடி வச்சுக்கலாம். அப்போ உங்கள் பர்ஸில் ஒன்று, பீரோவில் ஒன்று, அலுவலகம் தனியாக போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த கல்லாப்பட்டியில் ஒன்று போடலாம். அப்போ அந்த 20 ரூபாய் நோட்டு, சிவப்பு கலர் நோட்டு, திங்கட்கிழமை சந்திர ஓரையில் சூரிய உதயத்தில் இருந்து தான் எடுக்கணும். நீங்கள் வாட்டுக்கு என்ன 6 to 7 சூரிய உதயம் அப்படின்னு எடுத்துடாதீங்க. சூரிய உதயம் இப்போதைக்கு 6:40 சூரிய உதயம். ஏன்னா இந்த மாதத்தில் வைக்கிறது நல்லது, சிறப்பாக இருக்கும். இப்படி வச்சு நீங்கள் பாருங்கள், பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். பணப்புழக்கம் சூப்பராகவே இருக்கும். எந்த கவலையும் பட வேண்டியதில்லை. போட்டு பாருங்கள், கண்டிப்பாக வந்து அதுக்கு ஒரு ரியாக்ஷன் கண்டிப்பாக உண்டு. அதெல்லாம் ரியாக்ஷன்லாம் இருக்காதுன்னு சொல்ல முடியாது, கண்டிப்பாக உண்டு.
ஜெயிக்கலாம், பொருளாதாரத்தில் ஜெயிக்கலாம். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் எதில் வச்சு பார்க்கணும்? பர்ஸு, அதுக்கடுத்து என்ன சொல்லலாம்னா பீரோ. உங்களுடைய செல்லு அடிக்கடி பார்க்குறதுனால அந்த செல்லுலேயும் இந்த சிவப்பு கலர் 20 ரூபா நோட்டை வச்சுருங்க. கண்டிப்பாக பொருளாதார பற்றாக்குறை வராது. பரீட்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்பது இது பரீட்சித்து பார்த்த ஒன்று கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து எல்லா மனிதனுமே தன்னுடைய பாக்கெட்டில் வந்து ஒரு படம் வச்சுருக்கணும். என்ன படம் வச்சுருக்கணும் அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனும் வந்து மொத்தம் 9 நம்பர்கள் தான். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, இந்த ராகு, கேது. அப்போ ஒவ்வொரு மனிதனும் என்ன சொன்னான்னா, 1ஆம் தேதியில் பிறந்தீர்கள், 1, 10, 19, 28 தேதிகளில் பிறந்தவர்கள் நீங்கள் யாருடைய படத்தை வந்து உங்களுடைய பாக்கெட்டில் வைக்கணும்னா, ஸ்ரீ ராமபிரானுடைய படத்தை உங்கள் பாக்கெட்டில் வைக்கணும். ஓகேவா? அதுக்கடுத்து 2ஆம் நம்பரில் 2, 11, 20 தேதிகளில், 29 தேதிகளில் போய் பிறந்தவர்கள் திருப்பதி ஏழுமலையானுடைய படத்தை கண்டிப்பாக வச்சுக்கணும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா செவ்வாய், அப்போ இல்லை குரு. குரு 3ஆம் நம்பரில் 3, 12, 21, 30 தேதிகளில் போய் பிறந்தவர்கள் வாமன அவதாரத்தை நம்முடைய பாக்கெட்டில் வச்சுக்கிறோம். அதுக்கடுத்து ராகுவுடைய ஆதிபத்தியத்தில் போய் பிறந்தவர்கள் 13, 22, 31 இந்த ஆதிபத்தியத்தில் போய் பிறந்தவர்கள் வராகமூர்த்தியை வந்து உங்களுடைய பாக்கெட்டில் கண்டிப்பாக வச்சுருக்கணும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புதன். அப்போ புதனுடைய ஆதிபத்தியத்தில் போய் பிறந்தவங்க, புதன் ஆதிபத்தியத்தில் போய் பிறந்தவங்கன்னா 5, 14, 23, 32 இந்த டேட்டுகளில் யாராவது பிறந்திருந்தீங்கன்னா 5ஆம் நம்பரில் போய் பிறந்திருந்தீங்க, ஒன்லி பிறவி எண்ணெய் மட்டும்தான் எடுக்கணும், விதி எண்ணெய் எடுக்கக்கூடாது. ஒன்லி பிறவி எண்ணெய் தான். அப்போ உங்களுடைய பெர்த்து டேட் தான். அப்போ 5ஆம் நம்பரில் போய் பிறந்தவர்கள் புத்தருடைய படத்தை வைக்கணும். வச்சிங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதுக்கடுத்து 6 சுக்கிரனுடைய நம்பரில் போய் பிறந்தவர் 6, 15, 24 இந்த நம்பர்களில் இந்த தேதிகளில் போய் பிறந்தவர்கள் பரசுராமருடைய படத்தை கண்டிப்பாக வச்சுக்கிறோம். அப்போ பரசுராமருடைய படத்தை நீங்கள் வைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு வந்து எல்லா விதத்திலும் நன்மை அடையும். அதற்கடுத்து கேது.
கேதுவுடைய நம்பராகிய 7, 16, 25 தேதிகளில் போய் பிறந்தவர்கள் மச்ச அவதார படத்தை வந்து நீங்கள் வைக்கணும். மச்ச அவதார படத்தை வந்து உங்களுடைய பாக்கெட்டில் வந்து என்ன சொன்னோன்னா வைக்கணும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னால் 8 சனியோடைய ஆதிபத்தியத்தில் போய் பிறந்தவர். 8 என்பது என்ன சொன்னால் 8, 17, 26 தேதிகளில் போய் பிறந்தவர்கள் கூர்ம அவதார படத்தை வந்து உங்களுடைய பாக்கெட்டில் வச்சுக்கணும். கூர்ம அவதார படத்தை உங்கள் பாக்கெட்டில் வச்சுருக்கணும். அதற்கடுத்து 9ஆம் நம்பரில் போய் 9, 18, 27 தேதிகளில் போய் பிறந்தவர்கள் நரசிம்மருடைய படத்தை வச்சுக்கணும். நரசிம்மருடைய படத்தை நீங்கள் வைத்து உங்களுடைய பாக்கெட்டில் வச்சுக்கணும். அப்போ 9 நவகிரகங்களுக்கு ராமர், திருப்பதி, வாமனன், வராகர், புத்தர், பரசுராமர், மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், நரசிம்மர் படத்தை வச்சுக்கணும். அப்போ ஒன்றாந்தேதி பிறந்தவர்கள் ஒன்று கொடுத்து 1ஆம் தேதி பிறந்தவர்கள் ராமர், 2ஆம் தேதி பிறந்தவர்கள் திருப்பதி, மூணாம் தேதியில் போய் பிறந்தவங்க வாமனன், 4ஆம் தேதியில் போய் பிறந்தவங்க வராகர், 5ஆம் தேதியில் போய் பிறந்தவர்கள் புத்தர், 6ஆம் தேதியில் போய் பிறந்தவர்கள் பரசுராமர், 7ஆம் தேதியில் போய் பிறந்தவர்கள் மச்ச அவதாரத்தை வச்சுக்கணும், 8ஆம் தேதியில் போய் பிறந்தவர்கள் கூர்ம அவதாரத்தை வைத்துக் கொள்ளணும், 9ஆம் தேதியில் போய் பிறந்தவங்க நரசிம்மருடைய அவதாரத்தை வைத்துக் கொள்ளணும். இப்படி வச்சிங்கன்னா கண்டிப்பாக என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் இருக்கும், உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும், சில சிக்கல்களிலிருந்து நீங்கள் வந்து விடுபடலாம் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அதற்கடுத்து இன்னொரு ஒரு அற்புதமான விஷயம், கடன். கடன் அடைவதற்கு எத்தனையோ வழிமுறைகள் சொல்லியிருக்கோம். ஆனால் இந்த இரவு குளிகை காலத்தை யாருமே பயன்படுத்துவதே இல்லை. அப்போ இரவு குளிகை காலம் வந்து என்ன சொன்னான்னா செவ்வாய்க்கிழமையில் இரவு குளிகை, எல்லோரும் என்ன செய்வீங்கன்னா குளிகை காலம் வந்து விருத்தி தான் ஆகும், அடையாது அப்படிங்க. இரவில் வருகின்ற குளிகை காலத்திற்கு அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கட் பண்ணி விடக்கூடிய சக்தி உண்டு. அப்போ இரவு குளிகை காலம் கடன் அடைய 6 மணிலேருந்து 7:30 PM இதில் கடன் அடைக்க என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை வந்து என்ன சொன்னாங்கன்னா இரவு குளிகை காலம் கடனடைய செவ்வாய்க்கிழமை வந்து பயன்படுத்து. செவ்வாய்க்கிழமை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இரவு 6 மணிலேருந்து 7:30 மணிக்கு, 6 மணிலேருந்து 7:30 மணிக்கு உள்ளே வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் கடன் கொடுக்க வேண்டிய நபரிடம் ஒரு தொகையை வந்து கொடுத்துட்டிங்கன்னா சீக்கிரமாக கடன் அடைஞ்சிரும். ஏன்னா இந்த செவ்வாய்க்கிழமையில் வருகின்ற இரவு வருகின்ற 6 to 7:30 குளிகை காலத்திற்கு கடனை அடைக்கக்கூடிய தன்மை சிறப்பாக இருக்கும், பிரச்சனைகள் இருக்காது. அதனால் இதையும் செஞ்சுக்கிடுங்க. செஞ்சிட்டிங்கன்னா சூப்பராக இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.